இணைப்பிருக்கும் சகோதரி அழைப்பு கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம், அழைப்போம். Praise Lord sister. Praise Lord sister Amy.
Praise the Lord, Subha.
Praise Lord, praise Lord sister. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்க வானொலி கூடாக நித்திய வெளிச்சத்தின் நேரத்தில் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம். எடுத்து வாருங்கள் சிஸ்டர்.
ஆமென். உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான மாலை நேர நித்திய வெளிச்ச நேர நித்திய வெளிச்ச நேரம். இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலும் நாங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக துதிகளோடும் ஆராதனைகளோடும் நாங்கள் ஜெபங்களோடும் வார்த்தை கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதியில் மத்தியில வாசம் பண்ணுகிறவரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். அப்பா நீங்க நல்லவர், வல்லவர், போதுமானவர், போதுமானவர் அதிகமானவர், துதிக்கு பாத்திரர் ஆண்டவரே உங்களுக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் இந்த வானொலியை கேட்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் உங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எந்த தேசங்களில் இருந்து கர்த்தாவே இணைந்திருக்கின்றார்களோ தகப்பனே சுவாமி, அவருடைய சூழ்நிலைகளை நீங்க காண்கிற தேவன். இந்த சூழ்நிலைகளை விட நீங்கள் பெரியவராய் இருக்கிறதுக்காய் எங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதிக்கிறதுக்காய் எங்களுக்கு சோத்திரம். ஆண்டவரே, இந்த நேரத்தை பொருட்படுத்த தயவுக்காய் எங்களுக்கு நன்றி சொல்லி எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். திருபாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களை தோரை தேற்றிடுமே, சிலுவை நிழல் தஞ்சம் சுகமாய் அங்கு தங்கிடுவேன். திருபாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
என்னை கைவிடாதிரும் நாதா, என நிந்தை நேரிடினும் உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பெலனீண்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் விசாரித்து என்றும் கனி போல் என்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த நாளிலும் வார்த்தை கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. நாங்கள் ஆதியாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரத்திலே எப்படியாக ஆபிரகாமுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டது என்பதை குறித்து நாங்கள் இந்த நாளிலே பார்க்கும்படியாய் ஆவியானவர் தந்த இந்த நேரத்துக்காய் நாங்கள் நன்றி சொல்லி இந்த வார்த்தைகளை எங்களுக்கு என்று எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தை நாங்கள் வாசிப்போமே. ஆனால் அதிலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமை அழைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே ஒரு ஆபிரகாமே என்று கூப்பிட்டதும் ஆபிரகாம் இதோ அடியேன் என்று சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் இந்த நாளை பார்க்க போகின்றோம். அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமை நோக்கி, உன்னுடைய குமாரனும் உன்னுடைய ஏக சுதனும் உன்னுடைய புத்திரனுமாகிய ஈசாக்கை நான் காண்பிக்கின்ற அந்த மோரியா தேசத்திலே நான் காண்பிக்கின்ற அந்த மலையிலே கொண்டு போய் அவனை தகன பலியாக கொடுக்கும்படியாக அந்த இடத்திலே ஆண்டவர் அவருக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்திலே நாங்கள் சில காரியங்களை இந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்க முடியும். முதலிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனையோ வருடங்களுக்கு பிற்பாடு ஆபிரகாமுக்கு கொடுத்த முதலாவது புத்திரன் எத்தனையோ வருடங்களுக்கு பிற்பாடு அவள் காத்திருந்து இந்த மகனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார் அவர்களுக்கும், அதாவது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் என்று நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதும் உன் ஏக சுதனும் உன்னுடைய புத்திரனும் உன்னுடைய குமாரனுமாகிய ஈசாக்கை கொண்டு போய் அப்படியாக தகன பலியிடு என்று சொன்னதும் அந்த இடத்திலே அங்கு ஆபிரகாம் ஒரு எதிர்ப்பும் அந்த இடத்திலே தேவனிடத்திலே சொல்லவில்லை. அந்த இடத்திலே அவர் எந்த ஒரு காரணத்தையும் அந்த இடத்திலே அவர் உருவாக்கவில்லை. அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதும் மறுநாள் காலமே அவர் எழுந்து அந்த கழுதையின் மீது சேணம் கட்டி அப்படியாக தன்னுடைய வேலைக்காரர் இருவரையும் அழைத்து கொண்டு அந்த இடத்திலே தன்னுடைய குமாரனை மேட்டி கொண்டு அந்த இடத்திலே அவர் புறப்பட்டு போகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக போகும் பொழுது ஒரு விசை சிந்தித்து பார்க்கவே வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த இடத்திலே ஆபிரகாம் தகப்பனாக இருக்கின்றார். அந்த இடத்திலே அப்படியாக தன்னுடைய மகனை அந்த இடத்திலே சொந்த மகனை கொண்டு போய் தகன பலியாக கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் கூட ஆபிரகாம் அந்த இடத்திலே அவருடைய நோக்கமானது தான் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அந்த ஒரு நோக்கம்தான் அவருடைய மனதிலே அப்பொழுது இருந்ததை நாங்கள் வேதத்திலே தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த இடத்திலே அவர் அங்கு போனதும் 3 நாளைக்கு பிற்பாடு அந்த தகன பலியிட வேண்டிய இடத்தை அங்கு அவர் அண்ணாந்து பார்க்கும் பொழுது அதை கண்டு கொண்டார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அப்படியாக அவர் அந்த இடத்தை கண்டதும் அந்த இடத்திலே வேலைக்காரர்களை நோக்கி அவர்களை அங்கு நிற்கும்படியாய் தானும் பிள்ளை ஆண்டானும் போய் அந்த இடத்திலே ஆண்டவரை தொழுது கொண்டு வருகிறோம் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர்களை அங்கு நிறுத்தி அந்த தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு போறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே ஆபிரகாம் தகன பலிக்கேற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி அந்த இடத்திலே அவர் கொண்டு போன அந்த விறகுகள், இன்னுமாக கத்தி, நெருப்பு, அந்த தகன பலிக்கு என்னென்ன காரியங்கள் தேவையாயிருந்ததோ அத்தனை காரியங்களையும் அந்த இடத்திலே அவர் ஆயத்தப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே பாருங்கள், ஈசாக்கு ஒரு கேள்வியை கேட்கின்றார். அந்த இடத்திலே என் தகப்பனே என்று அவர் கூப்பிடுகின்றார். அந்த இடத்திலே இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார் தகப்பனார் தன்னுடைய மகனை பார்த்து. அப்பொழுது என் மகனே இதோ இருக்கிறேன் என்றதும் ஈசாக்குடைய மனதில் ஒரு கேள்வி வருகின்றது. அந்த இடத்திலே கத்தி இருக்கின்றது, நெருப்பு இருக்கின்றது, எல்லாமே இருக்கின்றது. ஆனால் அந்த பலிக்கு தேவையான ஆடு எங்கே என்று கேட்கும் பொழுது எப்படியாக ஆபிரகாமுடைய உள்ளம் உடைந்திருக்கும், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார். அந்த இடத்திலே அவர் சொன்னதானது ஒரு காரியம், அங்கு கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அந்த இடத்திலே அந்த தகன பலிக்குரிய அந்த ஆடு தேவனிடத்திலே இருந்து வரும் என்று சொல்லி அப்படியாக அவர் அந்த இடத்திலே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அவர் கட்டைகளை எல்லாம் அடுக்கி அங்கு ஈசாக்கை அதிலே அப்படியாக அந்த கட்டையின் மீது கிடத்தி அந்த கத்தியை எடுக்க போகின்ற நேரத்திலே அங்கு தேவதூதன் அவர் ஆபிரகாமை நோக்கி திரும்பமாக கூப்பிடுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே தேவதூதன் சொல்லுகின்றார், இப்பொழுது உன்னுடைய விசுவாசத்தை நான் கண்டு கொண்டேன். அந்த இடத்திலே பிள்ளை ஆண்டான் மீது கையை போடாதே என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு தேவதூதன் தடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே நாங்கள் சில காரியங்களை நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், ஆபிரகாம் எத்தனையோ வருடங்களுக்கு பிற்பாடு அவருக்கு வயது சென்ற வேளையிலே தான் ஈசாக்கு பிறந்ததை நாங்கள் எல்லோரும் அறிவோம். ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நோக்கமானது என்னவென்று சொன்னால், ஈசாக்கு கூடாகத்தான் இந்த ஆபிரகாமுடைய சந்ததியை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம் கூடவாக இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியான ஒரு சோதனை கூடாக ஆபிரகாம் கடந்து போன பொழுதிலும் கூட அவர் அந்த இடத்திலே சோர்ந்து போகாதவராய் தன்னுடைய குமாரன் என்றும் பார்க்காமல் தான் கீழ்ப்படிய வேண்டும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளைக்கு தான் கீழ்ப்படிய வேண்டும் என்று அப்படியாக தன்னுடைய மகனை ஒப்பு கொடுக்கும்படியாக அந்த இடத்திலே அவர் தைரியத்தோடு அந்த இடத்திலே தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு சென்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் தடவையாக தேவதூதனுக்கூடாக கூப்பிட்டு ஆபிரகாமுக்கு இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகின்றார். என்னவென்று சொன்னால், அந்த இடத்திலே உன்னுடைய சொந்த குமாரன் உன்னுடைய ஏக சுதன் என்றும் பாராமல் இப்படியாக நீ ஒப்பு கொடுத்து அப்படியாக நீ தனக்கு கீழ்ப்படிந்ததனாலே அப்படியாக உன்னுடைய சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணல்களைப் போலவும் பெருகும் என்று சொல்லி அப்படியாக உனக்குள்ளே இந்த பூமியிலே உள்ள எல்லா சந்ததிகளும் ஆசீர்வாதமாயிருக்கும் என்ற அந்த இடத்திலே அப்படியாக ஆபிரகாமுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாக நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அப்படியாக அவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் பயந்து நாங்கள் நடக்கும் பொழுது, நிச்சயமாகவே எங்களோடு இருக்கிறவர்கள், எங்களுடைய சந்ததிகள், இந்த பூமியில உள்ள யாவரும் அதற்கூடாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பது அதிலே எங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு நிச்சயமாகவே அதிலே உறுதியாக எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு காரியமாக இருக்கின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவோ மிகுந்த போராட்டம் அந்த வேளையிலே எப்படி இருந்திருக்கும் ஆபிரகாமுக்கு அந்த நேரத்திலே ஈசாக்கு கேட்கும் பொழுது அந்த இடத்திலே ஆடு எங்கே என்று அவரால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஈசாக்கு தான் அந்த இடத்திலே பலியாக போகின்ற ஆடு என்று சொல்லி அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு புதரிலே சிக்கி கொண்டிருந்த ஒரு கிடாவை அந்த இடத்திலே காண்பித்து அந்த இடத்திலே அதை தகன பலியாக செலுத்தும்படியாக அந்த இடத்திலே அதை காட்டி கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஆபிரகாமுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதற்கான காரணங்கள் முதலிலே ஆபிரகாமுக்கு இருந்த விசுவாசம், அவர் தேவன் மீது வைத்திருந்த அளவற்ற அந்த விசுவாசத்தை நாங்கள் காண முடிகின்றது. அதற்கு பிற்பாடு அவருக்குள்ளே இருந்ததான அந்த கீழ்ப்படிதலை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியாக அவர் கீழ்ப்படிந்ததனால் தான் அவருடைய சந்ததி அந்த இடத்திலே வானத்து மணலை போலவும், வானத்து நட்சத்திரங்களை போலவும், கடற்கரை மணலை போலவும் அவருடைய சந்ததி அந்த இடத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டது. நீங்களும் நானும் அப்படியாக அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே நாங்களும் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஊழியத்தின் நிமித்தம் எங்களை ஏதாவது ஒரு வெளிநாடுகளுக்கோ அல்லாவிட்டால் ஒரு மாகாணங்களுக்கோ எங்கேயாவது அவர் எங்களை போகும்படியாக கட்டளை கொடுப்பாரே ஆனால் எங்களுடைய பதில் எப்படியாக இருக்கும்? நீங்களும் நானும் ஆபிரகாமை போல அந்த கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக இருப்போமா? எல்லாவற்றால் நீங்களும் நானும் காரணங்களை உருவாக்கி ஏதாவது ஆண்டவரிடத்தில் சொல்லி அதுல இருந்து தப்பிக்கொள்ளலாம் என்று நாங்கள் நினைக்கிறவர்களாக இருப்போமா என்பதை குறித்து நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நீங்களும் நானும் அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாங்கள் கீழ்ப்படியாமல் நாங்கள் இருப்போமே ஆனால் நாங்கள் அவரிடத்திலே இருந்து நாங்கள் ஆசீர்வாதத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக அந்த இடத்திலே ஆபிரகாம் தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பார்க்காமல் எப்படியாக அந்த இடத்திலே ஈசாக்கை பலி கொடுக்க துணிந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே போல நாங்கள் இன்னும் அநேக காரியங்களை நாங்கள் பழைய ஏற்பாட்டிலே நாங்கள் பாட்டு காலங்களிலே நாங்கள் பார்க்க முடியும். இன்னுமாக நாங்கள் யோபுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் அந்த இடத்திலே யோபு எல்லாவற்றையும் இழந்த அந்த சூழ்நிலையிலும் சரீர பலத்தை இழந்தார். அந்த இடத்திலே தன்னுடைய பிள்ளைகளை இழந்தார். அப்படியாக எல்லாவற்றையும் இழந்த அந்த சூழ்நிலையில அவர் சொன்னது என்ன ஒரு காரியம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், கர்த்தருக்கு சோத்திரம் என்று. இப்படியாக நீங்களும் நானும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புயல் வரும் பொழுது இப்படியாக நாங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று நாங்கள் சொல்லுகிறவர்களாக இருக்கின்றோமா? எல்லாவிட்டால் அந்த புயலை கண்டு ஆண்டவரே நீரே எனக்கு இதை அனுமதித்தீர் என்று சொல்லி நாங்கள் முறுமுறுக்கிறவர்களாக நாங்கள் இருக்கின்றோமா என்பதை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஜோசப்புடைய வாழ்க்கையை பாருங்கள். அங்கு என்ன நடந்தது? சகோதரர்களால் அவனுக்கு எதிர்ப்பு. அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய தீர்மானங்கள் திட்டங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமேயானால் அந்த இடத்திலே ஜோசப்பும் கூட ஒரு கடினமான பாதையிலே கடந்து போக நேர்ந்தது. அந்த இடத்திலே போத்திபாரிடத்திலே அங்கு விற்கப்பட்டான். அதே போல சிறையிலே அடைக்கப்பட்டான். ஆனாலும் கூட அந்த இடத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரம் அவனோடு கூட இருந்தது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அவனுடைய விசுவாசம், அதோடு கூட அவன் ஆண்டவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை, அதோடு கூட அந்த வாலிப வயதிலேயே அப்படியாக பரிசுத்தத்துக்காக நிற்க வேண்டும், தான் பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும், தான் தேவனுக்கு எதிராக எந்த ஒரு பாவ காரியத்திலும் தான் ஈடுபட்டு விடக் கூடாது என்ற அந்த மன வைராக்கியம் உள்ளவனாய் அவன் இருந்ததனால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே சிறைச்சாலையிலும் கூட கர்த்தருடைய கரம் அவனோடு இருந்தது. அதோடு மாத்திரமல்ல, அந்த இடத்திலே பாருங்கள், அந்த எகிப்து தேசம் முழுவதையும் ஆளும்படியாய் அந்த இடத்திலே ஜோசப்புடைய தலை அந்த இடத்திலே உயர்த்தப்பட்டதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக சங்கீதங்களிலே நாங்கள் பார்க்கும் பொழுது தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ நெருக்கங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அவருடைய வாழ்க்கையிலும் இருந்தது. ஆனால் அந்த இடத்திலும் அவர் சோர்ந்து போகவில்லை, விசுவாசத்திலிருந்து தளர்ந்து போகவில்லை. அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி அவரை விடுதலையாக்கினார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். இப்படியாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் அப்படியாக அந்த ஒரே குமாரனை இழக்க வேண்டிய அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதமாக அதை தடுத்து நிறுத்தி அந்த இடத்திலே அந்த ஆட்டுக்கடாவை பலியிடும்படியாக அந்த இடத்திலே ஆபிரகாமுக்கு உதவி செய்தார். அதோடு கூட ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததனால் தான் அந்த சந்ததியும் கூட ஆசீர்வதிக்கப்பட்டது. அந்த இடத்திலே பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசமும் கூட ஆபிரகாமுடைய சந்ததிக்கு அந்த இடத்திலே சுதந்திரமாக அந்த இடத்திலே கொடுக்கப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக நாங்கள் ஆதியாகமத்திலே 12ஆம் அதிகாரத்திலேயும் கூட நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே ஒரு கட்டளை கொடுக்கின்றார். உன்னுடைய இனத்தை, உன்னுடைய ஜனங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு நான் காண்பிக்கிற அந்த தேசத்துக்கு போகும்படியாக அந்த இடத்திலே கட்டளை கொடுத்தது. அந்த இடத்திலே அங்கு என்ன நடந்தது என்று சொன்னால், ஆபிரகாம் கீழ்ப்படிந்து அப்படியாக லோத்தை அழைத்து கொண்டு மற்ற நாளே அங்கு புறப்படுகிற காரியத்தை நாங்கள் வாசிக்கின்றோம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கட்டளைகளின்படியும் அந்த இடத்திலே அங்கு ஆபிரகாம் செய்து முடித்தார். அதோடு மாத்திரமல்ல, ஆபிரகாமுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு நல்ல உறவு இருந்ததையும் கூட நாங்கள் மறந்துவிட முடியாது. அதனாலே தான் ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லி அழைக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீங்கள் நானும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவருக்கு நாங்கள் கீழ்ப்படி உள்ளவர்களாக இருக்கின்றோமா? எல்லாவற்றால் நீங்களும் நானும் எங்களுடைய இஷ்டம் போல எல்லா காரியங்களையும் செய்து கொள்ளுகின்றோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய வீடுகளிலே தலைவராக தகப்பனாக வைத்திருக்கிறோம் என்று நாங்கள் அநேகர் சொல்லுகின்றோம். ஆனால் அது எப்படியாக இருக்கின்றது? எவ்வளவு தூரம் நாங்கள் அவரை தகப்பனாக, தந்தையாக, ஒரு நண்பனாக நாங்கள் வைத்திருக்கின்றோம் எங்களுடைய வாழ்க்கையிலே? ஒரு சில காரியங்களிலே மாத்திரம் அவரை வைத்துக்கொண்டு ஏனைய காரியங்களிலே அவரை பின்தள்ளிவிட்டு நாங்கள் எங்களுடைய இஷ்டம் போல நாங்கள் செயல்படுகிறோமா என்பதை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக நீங்களும் நானும் விசுவாசத்திலே நாங்கள் வேரூன்ற வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கட்டளைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஊழிய அழைப்பை எங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருப்பாரேயானால் அவர் இந்த இடத்துக்கு போ என்று சொல்லும் பொழுது நீங்களும் நானும் அந்த சத்தத்தை கேட்டு நாங்கள் கீழ்ப்படிந்து நாங்கள் செல்ல நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக எங்களை மாற்ற நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஆபிரகாம் அந்த இடத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது நாங்கள் ஜெபிப்போம். நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு நாங்க துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே எங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம் அப்பா. துதிக்கு பாத்திரரே, இந்த வேலைக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, அந்த இடத்திலே ஏசப்பா ஆபிரகாம் கீழ்ப்படிந்தது போல கர்த்தாவே சுவாமி, ஆண்டவரே இந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் கீழ்ப்படி உள்ளவர்களாக எங்களுக்குள்ள ஒரு கீழ்ப்படிதலின் இருதயத்தை கட்டளையிடும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இருதய கடினங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. உங்களுடைய சித்தம் என்னவென்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ சித்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையிலும் கர்த்தாவே சுவாமி, இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளை உங்களுடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த வேளையிலும் கர்த்தாவே அவருடைய குடும்பங்களிலும் தேவ சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் இருக்கிற தேசங்களில் ஒரு விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். அந்த தேசங்கள் எல்லாம் செழிக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையிலும் ஆண்டவரே சகோதரி சுபாவை உங்களுடைய பாதத்திலே ஒப்படைத்து நாங்க மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே சுவாமி, உங்களுக்கென்று இந்த நேரத்தை கொடுத்து ஏசப்பா ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கின்ற மகளையும் குடும்பத்தாரையும் நீங்கள் காண்கிற தேவன் சுவாமி, கண்மணி போல காத்து கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த 10 மாதங்களும் ஆண்டவரே சுவாமி பிள்ளையை தாங்கி வழி நடத்தி வந்தது போல கர்த்தாவே, வரப்போகின்ற மாதத்திலும் கர்த்தாவே, மாதங்களிலும் புதிய வருஷத்திலும் ஆண்டவரே சுவாமி கண்மணி போல காக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதே போல இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி சுவையினங்கள் பலவீனங்களோடு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். அதே போல ஹாஸ்பிட்டலிலே இருக்கிறவர்களை, வியாதி படுக்கையில இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே இந்த உலக டாக்டர்ஸ் கைவிட்டு இருந்தாலும் கர்த்தாவே நீங்கள் கூட இருக்கிறீங்களப்பா. உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறது தகப்பனே சுவாமி, நீங்கள் எங்களை கைவிடுவதும் இல்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே நாங்க நன்றியோடு நாங்க துதிக்கிறோம் கர்த்தாவே. கூட இருந்து வழி நடத்த வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்திலும் கர்த்தாவே சுவாமி சங்கமம் வானொலி சாப ஊழியர்கள் எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ரீட்டாண்டி ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. மகனை குடும்பமாக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பேர பிள்ளைகளை உங்களுடைய பாதத்திலே ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீங்கள் அழைத்த நோக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வரப்போகின்ற புதிய வருஷத்திலே தேசங்கள் எல்லாம் ஒரு எழுப்புதலை காண வேணுமா ஜெபிக்கிறோம். தேச தலைவர்கள் மத்தியிலும் கர்த்தாவே சுவாமி ஒரு எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா தேச தலைவர்களுக்கும் தேவ ஞானத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்களுக்குள்ளே பரலோக ஞானம் இறங்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எல்லா தேசங்களையும் நீங்கள் ஆளுகை செய்ய வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. ஆசீர்வாதமான மழை பெய்ய வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா தேசங்களிலும் முன்மாறி பின்மாறி பெய்ய வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி.
ஆண்டவரே தேசங்களிலே பஞ்சத்திலிருந்து விடுதலைக்காய் ஜெபிக்கிறோம். பொருளாதார சரிவுகளிலிருந்து விடுதலைக்காய் ஜெபிக்கிறோம். விலைவாசிகள் அதிகரிப்புகளிலிருந்து விடுதலைக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நன்றி என்று சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. நன்றி நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா. கூட இருந்து நீங்க வழி நடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். நன்றி சுவாமி. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தர் களிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தர் களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமம் இயேசுவின் நாமம், ஆரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் என்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே பிரயாணமாக போகிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அதே போல கர்த்தாவே சர்ஜரி கூடாக கடந்து போகிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே சுவாமி. இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி ஊழியத்தின் நிமித்தம் ஆண்டவரே வெளிநாடுகளிலே தங்கியிருந்து ஊழியங்கள் செய்கின்ற தேவ பிள்ளைகளை ஆண்டவரே சுவாமி உலகெங்கும் பணிபுரிகின்ற மிஷினர்களை எங்களை கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களோடு உங்களுடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆற்றி தேற்றி ஆண்டவரே சுவாமி நடத்த வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே சுவாமி. அதே போல இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே சுவாமி, இந்த வானொலியை கேட்கிறவர்கள், மறு ஒளிபரப்பை கேட்கிறவர்கள், வானொலியோடு இணைந்து ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவரே எல்லோரையும் உங்களுடைய பாதத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே கூட இருந்து நீங்க நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். வரப்போன்ற புதிய மாதத்திலும் கர்த்தாவே சுவாமி புதிய பல ஆசீர்வாதங்களை நீங்கள் கட்டளையிட போறதுக்காக உங்களுக்கு நன்றி சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. அதே போல இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே வரப்போகின்ற மிகுதியான ஊழியர்களை உங்களுடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு கூடாக நீங்கள் தரப்போகின்ற வார்த்தைகள், செய்திகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உங்களுடைய சித்தம் போல நீங்கள் ஆண்டவரே சுவாமி அவர்களை வல்லமையாய் பயன்படுத்த வேணுமா எங்களுடைய கரத்திலே படைக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு கூடாக ஆண்டவரே சுவாமி இன்னும் அநேக ஆத்துமாக்கள் அறுவடை செய்யப்பட வேணுமாய் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். இந்த வானொலி ஊழியம் வரப்போன்ற புதிய வருஷத்திலும் கர்த்தாவே சுவாமி வரப்போன்ற புதிய வருஷத்திலே 10வது வருடத்திலே காலடி எடுத்து வைக்கும் பொழுதும் பெரிதான காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இரட்டிப்பான நன்மைகளுக்காக ஜெபிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். இன்னும் புதிய பல நிகழ்ச்சிகள் ஆண்டவரே, புதிய பல ஊழியர்கள் ஆண்டவரே, புதிய ஜெப வீரர்கள், ஜெப வீராங்கனைகள் இணைந்து ஆண்டவரே சுவாமி இன்னுமாக உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இதோ நான் சகலத்தை புதிதாக்குகிறேன் என்று சொன்னவரே சுவாமி அப்பா, அப்படியாக புதிய காரியங்கள், பெரிய காரியங்கள் இந்த வானொலி கூடாய் நீங்கள் செய்ய போறதுக்காக உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். அதை செய்து முடித்து விட்டீங்கள், நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே இந்த வேளையிலும் எங்களுடைய விண்ணப்பங்கள் ஆண்டவரே எங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கேட்டு எங்களுக்கு பரலோகத்திலே இருந்து ஏசப்பா ஆம் என்றும் ஆமேன் என்றும் உங்களுடைய பதில் இருக்கிறதுக்காய் நாங்க நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதிக்கிறதுக்காய் எங்களுக்கு சோத்திரம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு நமக்கு வெளிப்பாடுகளை கற்றுக் கொடுத்தீர்கள். சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், சத்தியத்தின் ஆழத்தை கற்றுக்கொண்டோம். அது மாத்திரமல்ல, எங்களுக்காக எல்லாருக்கும் செபித்தீர்கள். அப்படியாக அருமையான வார்த்தை, ஆபிரகாமின் விசுவாசம், அவருடைய கிரியையுடனான விசுவாசம், அழைத்த அழைப்புக்கு ஒரு உண்மையா இருந்த அந்த நம்பி செயல்பாடுகள் நம்ம இன்னும் உச்சது விசுவாசத்தை தட்டி எழுப்புறது. அதே போல யோசேப்பின் வாழ்க்கையை நமக்கு வெளிப்படுத்தினீர்கள். அப்படியாக அவன் அடிமையாய் போன யோசேப்பு அதிபதியாக உயர்த்தப்பட்டதும் அந்த விசுவாசத்தை தேவனுடைய வல்லமை கிரியைதான். அப்படியாக தேவன் கர்த்தர் யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஆமென். அருமையான வார்த்தையின் வெளிச்சம், உங்கள் வெளிச்சத்தை கற்றுக்கொண்டோம். அப்படியா கற்றுக் கொடுத்த உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவா.